ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நாம நம்ம சேனல்ல நிறைய நிகழ்ச்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அம்பகரத்தூர்ல இருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் ஒரு தனி சிறப்புமிக்க வீடியோவா தான் இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு அது நல்லா தெரியும். அந்த வகையில இந்த வீடியோவும் ஒரு தனிச்சிறப்புமிக்க வீடியோ அப்படின்னு நான் உறுதியா சொல்லுவேன். காரணம், இந்த வீடியோல மார்க்கம் இருக்கு, நபி வழி இருக்கு, ஒரு புதுமை இருக்கு, ஒரு முன்னுதாரணம் இருக்கு, மன நிறைவு இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அந்த மன நிறைவை நீங்களும் உணர்வீங்க. ஒரு சிறந்த முன் உதாரணத்தையும் பார்ப்பீங்க. ஆமாங்க, தங்களுடைய ஊருக்காக தங்களுடைய அயராத உழைப்பை கொடுத்தவர், சமுதாயம் சார்ந்த நற்காரியங்களுக்கு வாரி வாரி தந்த வள்ளல் பெருந்தகை, அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய கண்ணியவாளர் அம்பகரத்தூரின் முத்தவல்லி நம் மதிப்பிற்குரிய அல்ஹாஜ் ஓ அப்துல் ஹமீது அவர்களை பிரான்சை சேர்ந்த ambai aikiya peravai சார்பாக கண்ணியத்திற்குரிய அப்துல் ஹமீது அவர்களின் இல்லம் சென்று அவர்களிடம் கை கொடுத்து முசாபா செய்து பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ambagarathur ஜமாத் தலைவர்களும் ambagarathur ஜமாத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு துவா செய்தனர். மேலும் therizhandur டாக்டர் thajudeen அவர்கள் வாழ்த்து பாடல் இசைக்க, அல் ஹாஃபிஸ் அசனா ரஹீமி ஹஜ்ரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்க, இலங்கையிலிருந்து வருகை தந்திருந்த அல் ஹாஃபிஸ் மௌலவி அப்துல் ஹக் ஹஜ்ரத் அவர்களின் உருக்கமான துவாவுடன் தேநீர் பருகி ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான பேரித்தம் பழத்தை உண்டு நிகழ்ச்சியை அழகிய முறையில் நிறைவு செய்தார்கள். வந்திருந்த அனைவரும் மதிப்பிற்குரிய அல்ஹாஜ் ஓ அப்துல் ஹமீது அவர்களின் ஹக்கில் துவா செய்தார்கள். அவர்களின் உடல் நலத்திற்காக துவா செய்தார்கள். இந்த வீடியோ ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு சொன்ன காரணம், எல்லா ஊர்கள்லையும் இது போல கண்ணியம் செய்யத்தக்க கண்ணியமிக்க மனிதர்கள் நிறைய இருப்பாங்க. அவர்களை கண்ணியம் செய்ய நாம தவறி விடுகிறோம். அவர்களை கண்ணியம் செய்யக்கூடாது என்பதற்காக அல்ல. எல்லாருக்கும் 1008 வேலைகள், 108 ஷெட்யூல்ஸ். இவர் வந்தா அவர் ஒரு வேலையா போயிருக்காரு, அவர் வந்தா இவர் ஒரு வேலையா போயிருக்காரு. இப்படி ஒன்றிணைவதில் சிரமம். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு யாரை கண்ணியம் செய்ய வேண்டுமோ அவர்களை கண்டிப்பாக முறைப்படி கண்ணியம் செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு முன்னுதாரணத்தை ambagarathur நமக்கு கற்றுத்தருகிறது. அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, கண்ணியம் மிக்கவர்களை கண்ணியம் செய்ய தவறாதீர்கள் என்ற நபி மொழிக்கேற்ப நாமும் நமது ஊரில் உள்ள கண்ணியவான்களை முறைப்படி கண்ணியம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தமிழகத்தில் பொதுவாக எல்லா ஊர்களையும் முத்தவல்லி தலைவர்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. அது அர்ப்பணிப்போட செயல்பாடு இருக்குன்னு பார்த்தா நிறைய பேர்கள்ட்ட சில பேர் ரொம்ப தக்குவாவோடு இருந்து செயல்படக்கூடியவர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த வகையில் எங்களுக்கு பெருமையாக தர்றது என்னன்னா, எங்கள் ஊர் சம்பந்தி வேறு, அவங்க therizhandur க்கு சம்பந்தர் வேறு. அதனால் நிரந்தரமான இப்போ அவர்கள் தான் முத்தவல்லின்னு கேள்விப்படும் போதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்க சம்பந்தியும் தலைவராக இருந்தாங்க, ஜின்னா அண்ணனும். இப்போ அண்ணன் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. காலையிலிருந்து மாலை வரை இருந்து தன்னுடைய சொந்த வேலைகள்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு அல்லாவுக்காக வேண்டியும் அல்லாவுடைய ரசூலுக்காக வேண்டியும் அல்லாவுடைய இல்லத்தை அலங்கரிப்பதற்காக எத்தனை ஹஜ்மைதனுடைய ஸ்பான்சர் அர்பாபு அல் நபுதான்னு சொன்னால் துபாயில் பெரிய அவங்க மிகப்பெரிய நல்ல ஒரு கம்பெனி. அவர் அர்பாபு அப்பேற்பட்ட தங்கமான மாமனிதர். அல் நபுதா, அல் கலதாரி, அல் குரைர் அப்படின்னு ஒரு 10 பேர் இருப்பாங்க அந்த அரப்ஸ்லேயே. நல்ல மாமனிதர்கிட்ட அவங்க இருந்தது பெரிய விஷயம். அரபிகளை நேசிப்பாய் தம்பி, அவர்களில் அண்ணலம் பெருமானார் பிறந்தார்கள் தம்பி, அண்ணலாரை நேசித்த ஈன்றெடுத்த சமூகம், இதை அறிந்தவருக்கு பணி செய்து அருள் பெறுவாய் தம்பின்னு சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரபிகள்கிட்ட தானே பிறந்தாங்க, அரபு நாட்டில் தான் பிறந்தாங்க. அந்த அரபி அந்த குழந்தை தெரிஞ்சவங்களுக்கு ஹிதுமத்து செய்தால் அது பெருமானாருக்கு செய்த ஹிதுமத்தாகும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய ஹஜ் மைது எங்களுடைய மருமக பிள்ளை நீண்ட காலமாக பணியாற்றி முடிந்தவரை சமுதாய காரியங்கள், நம்முடைய அம்பகரத்தூரில் வரக்கூடிய எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து செஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பாராட்டுவதற்கு மாத்திரம் அல்லாமல் அவங்க அத்தா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தருவதற்காக இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களும் துவா செய்வாங்க அவங்களுக்கு. அப்படி இப்போ முதல் தொடக்கமாக அத்தா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. தாஜ் அண்ணன். நாரே தக்பீர், நாரே தக்பீர். எல்லா ஊர்களிலும் உள்ள தமிழகத்தில் எந்தெந்த ஊரில் இருக்கிறாங்களோ அவங்கள கண்ணியப்படுத்துறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஆமாம், எல்லாருக்கும் அந்த ஆர்வம் வரணும். இந்த மாதிரி நல்ல மாமனிதர்களை கௌரவப்படுத்துறது, கண்ணியப்படுத்துவது நம்முடைய கடமை. ஏதோ வேலைக்கு வந்தால் அவங்க ஒரு சர்வெண்ட் மாதிரி ஆயிடக்கூடாது. அவங்க எவ்வளோ பெரிய நேரத்தை ஒதுக்கி அதுக்காக தன்னுடைய அர்ப்பணிப்பை அது சமுதாயம் ஏற்றுக்கொண்டதற்கு அல்லாஹ் தாலா அந்த சிந்தனை அண்ணன் கையில் மனசில் போட வச்சு இன்னைக்கு ஐக்கிய சில பிரான்சில் உள்ள ஐக்கிய இஸ்லாமிய ஐக்கிய peravai மூலியமாக பேச வச்சு கண்ணியப்படுத்துருங்கன்னு சொன்னால் இன்னும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மன நிறைவே ஒரு 10 வருஷம் அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுள் அல்லாஹ் தருவான். இதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம செய்யறது வேற என்ன பண்ண போகிறோம்? 10,000 ரூபா பணம் கொடுத்தா நம்ம வரும்போது 20,000 ரூபா கொடுக்க போகிறோம் அவங்கள்ட்ட, அது கிடையாது. ஆனால் விலை மதிக்க முடியாத துவாக்கள்.
அதுதான் இன்னைக்கு அல்லாஹ் தாலா அதே மாதிரி பிள்ளையும் வளர்த்து அதே தர்ம சிந்தனையை அல்லாஹ் தாலா அவர்கள் அந்த ஊட்டி வளர்க்கப்பட்டதின் காரணமாக அந்த சிந்தனையை அல்லாஹ் தாலா அவர்களின் மூலமாக தர்ம காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த குடும்பத்தார்களுக்கு எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து, இப்பொழுது ஆயப்பாடி ஹஜ் அண்ணன் அவர்கள் இதற்காக பட்டாடை நீங்கள் எல்லாம் போர்த்தி விட்டீர்கள். இஸ்லாமிய ஐக்கிய பேரவையின் சார்பாக ஒரு பாட்டாடையும் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதின் காரணமாக அதையும் புனைந்து இங்கே தரப்பட இருக்கிறது. அன்பு உள்ளம் கொண்ட அண்ணனே, அரிய சேவை செய்யும் மன்னனே, அரிய சேவை செய்த மன்னனே, அப்துல் ஹமீத் என்ற பெயரினை அழகு மிளிர பெற்ற அண்ணனே, அன்பு உள்ளம் கொண்ட அண்ணனே, அரிய சேவை செய்யும் மன்னனே, சிறந்த பல தொண்டுகளை நாளும் செய்தீர், சிறப்புடனே ஊர் செழிக்க எண்ணமே கொண்டீர், அள்ளி தந்தீர் செல்வங்களை நன்மைக்காகவே, ambai மக்கள் மனங்களிலே நிறைவுடன் நின்றீர். அன்பு உள்ளம் கொண்ட அண்ணனே, அரிய சேவை செய்யும் மன்னனே, வாழுகின்ற காலத்திலே உங்களை வாழ்த்தும் வாய்ப்புதனை வல்ல நாயன் எங்களுக்களித்தான். வாழுகின்ற காலத்திலே உங்களை வாழ்த்தும் வாய்ப்புதனை வல்ல நாயன் எங்களுக்களித்தான். வான் புகழாய் உயர வேண்டி நாங்கள் வாழ்த்துவோம். வாய்மை நிறை எங்கள் அண்ணன் அப்துல் ஹமீதை நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் நாளும் காணவே நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துகிறோம், நீடு வாழ்கவே. ஊருக்காக ஊருக்காக செய்த பணிகள் உயர்ந்து நிற்குதே, ஊருக்காக செய்த பணிகள் உயர்ந்து நிற்குதே. இஸ்லாமிய ஐக்கிய பேரவை உங்களை வாழ்த்துதே, இஸ்லாமிய ஐக்கிய பேரவை உங்களை வாழ்த்துதே. அன்பு உள்ளம் கொண்ட அண்ணனே, அரிய சேவை செய்யும் மன்னனே, வாடி நின்ற மக்களுக்கு வாரி கொடுப்பவர், வறுமை நீங்க அனைவருக்கும் உதவி செய்பவர், வாரிசான உங்கள் பிள்ளை உங்கள் வழியிலே ஹஜ் மைதீன் என்று வந்து அள்ளி கொடுக்குதே. தந்தை மகன் இருவருக்கும் வல்ல நாயனும் தாராள குணத்தை தந்தான் நன்மை பெருகவே.
தந்தை மகன் இருவருக்கும் வல்ல நாயனும் தாராள குணத்தை தந்தான் நன்மை பெருகவே. மகன் வழங்கும் தர்மங்களும் உங்கள் கணக்கிலே, மகன் வழங்கும் தர்மங்களும் உங்கள் கணக்கிலே, மஹ்ஷரிலே வந்து நிற்கும் நன்மையாகவே. மகன் வழங்கும் தர்மங்களும் உங்கள் கணக்கிலே, மஹ்ஷரிலே வந்து நிற்கும் நன்மையாகவே. அன்பு உள்ளம் கொண்ட அண்ணனே, அரிய சேவை செய்யும் மன்னனே, அப்துல் ஹமீத் என்ற பெயரினை அழகு மிளிர பெற்ற அண்ணனே, அன்பு உள்ளம் கொண்ட அண்ணனே, அரிய சேவை செய்த மன்னரே.
அதே மாதிரி மனிதர்களிலும் நிறைய மனிதர்களை அல்லாஹ் தாலா சிறப்புப்படுத்தி இருக்கிறார். நபிமார்களில் உயர்ந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதற்கு அடுத்து சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், இப்படியாக அவர்களினுடைய வம்சத்தினுடைய தோண்டல்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில் தமிழ்நாட்டில் நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கலாம், நூற்றாண்டுகள் கடந்த பள்ளிவாசல்கள் நிறைய இருக்கலாம், மன்னர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கலாம். இருந்தாலும் கூட நமது பகுதிக்கு அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜித் அல் கபூதா பள்ளிவாசல் மிக உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு பள்ளிவாசல். யாராவது ஒரு சஹாபியினுடைய வம்சத்திலே வந்தவராகத்தான் இருக்க முடியும் கபூதா என்ற அரபி சகோதரர். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நபி தோழரினுடைய வம்சமாகத்தான் அவர் இருப்பார். நபி தோழர்கள் எவ்வளவு முக்கியமானவர்களோ, எவ்வளவு சங்கைக்கு உரியவர்களோ, அதே போன்று அவர்களினுடைய வாரிசுகளும் சங்கைக்கு உரியவர்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில் ஒரு நபி தோழரினுடைய வாரிசுகளில் இருந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல்ல தொழுவதற்குண்டான பாக்கியத்தை நாம் சிறப்பாக கருத வேணும். நிறைய சகோதரர்கள் உதாசீனம் செய்யலாம், பொறாமையின் காரணமாக, வஞ்சகத்தின் காரணமாக, அல்லது ஏதாவது ஒரு காரணமாக பொறாமைப்படலாம். ஆனால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பது உத்தம சஹாபு பெருமக்களினுடைய வம்சத்திலே வந்த கண்டிப்பாக ஒரு அரபியினுடைய பணத்திலே கட்டப்பட்ட பள்ளிவாசல். எப்படி தோழர்களுக்கு, நபி தோழர்களுக்கு நாம் கண்ணியம் செய்வோமோ அதே போன்று அவர்களினுடைய வம்சத்தினர்களுக்கும் நாம் கண்ணியம் செய்ய வேணும். அவர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட அத்தனை நிறுவனங்களுக்கும் நாம் கண்ணியம் செய்ய வேணும். பாக்கியசாலிகள் வல்லோன் அல்லாஹ்விற்கு அல்லாஹு தஆலா இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ அவர்களுக்கு எல்லா வகையிலும் இம்மையிலும் மறுமையிலும் நலவுகள் தர வேணும். மிக்க பெருமைக்கு உரியவர்கள் நாம். ஒரு சஹாபாக்களினுடைய பரம்பரையிலே கட்டப்பட்ட பள்ளிவாசலிலே தொழுவதற்கு நாம் கொடுத்து வைத்தவர்கள். வல்லோன் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். வல்லோன் அல்லாஹு தாலா நம்முடைய காரியங்களை இந்த பள்ளிவாசலின் பொருட்டால், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களின் பொருட்டால் எல்லா நேரத்திலும் அல்லாஹ் நமக்கு கைகூட செய்வானாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலங்கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஹசரத் ஒரு திருமணத்துக்காண்டி வந்திருந்தாங்க. அவங்களையும் அழைச்சிட்டு வந்து எல்லாருக்கும் நன்றி செலுத்துவதற்காக.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد. اللهم صل وسلم وبارك عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها. اللهم نشنا واجبرنا لصالح الأعمال والأخلاق. ربنا أتمم لنا نورنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا وقرة أعين واجعلنا للمتقين إماما. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், நீ இந்த மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள்வாயாக. இந்த மஜ்லிஸை யா அல்லாஹ் யார் எந்த அமைப்பு ஏற்பாடு செய்தார்களோ அந்த அமைப்பினருக்கு யா அல்லாஹ் நீ நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ராகத்தையும் வளர்ச்சியையும் யா அல்லாஹ் நீ கொடுத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அப்துல் ஹமீத் அண்ணனுடைய அத்துணை பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் மன நிறைவான சந்தோஷத்தை கொடுப்பாயாக, உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, வாழ்விலே செல்வ செழிப்பை கொடுப்பாயாக. அதே போன்று யா அல்லாஹ் அன்னாருடைய மானார் ஹஜ்ஜி முகமது அன்னாருடைய வாழ்நாளை யா அல்லாஹ் நீளமாக்குவாயாக. அதே போன்று அப்துல் ஹமீத் அண்ணனுடைய வாழ்நாளையும் நீளமாக்குவாயாக. இந்த மஜ்லிஸிலே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்நாளையும் யா அல்லாஹ் நீ நீளமாக்குவாயாக. இரக்கமுள்ள சங்கையாளனே யா அல்லாஹ் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் சலாமத்தான ஈமானையும் யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸிலே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் யா அல்லாஹ் நீ வழங்குவாயாக. இந்த வீட்டுக்காரர்களுக்கு யா அல்லாஹ் சாந்தி சமாதானத்தை வழங்குவாயாக. இரக்கமுள்ள சங்கையாளனே யா அல்லாஹ் இந்த வீட்டுக்காரர்களுக்கு யா அல்லாஹ் பரக்கத்தை நீ செய்வாயாக. இரக்கமுள்ள சங்கையாளனே யா அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக.
யா அல்லாஹ், இந்த துஆவை எங்களுடைய உயிரிலும் மேலான காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. குறிப்பாக யா அல்லாஹ் இலங்கை திருநாட்டிலே யா அல்லாஹ் நாங்கள் கட்டுகின்ற பள்ளிவாசலுக்கு இந்த மண்ணிலிருந்து யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அன்னார்கள் அத்தனை பேருடைய தொழில்களிலும் யா அல்லாஹ் நீ பரக்கத்தை செய்வாயாக. அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ் அவர்களுடைய தொழில்களிலே யா அல்லாஹ் நீயே பாதுகாப்பை வழங்குவாயாக. இரக்கமுள்ள சங்கையாளனே யா அல்லாஹ் நாளை மஹ்ஷர் வெளி மைதானத்திலே லிவாவுல் ஹம்த் எனக்கூடிய கொடி நிழலிலே கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரோடு வீற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் நல்குவாயாக. யா அல்லாஹ் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய திருக்கரத்தினால் யா அல்லாஹ் நாங்கள் எல்லோரும் ஹவுலுல் கௌசர் நீரை பருகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் எங்களுக்கு முன் வஃபாத்தான மக்கள் அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ் நீ வழங்குவாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக யா அல்லாஹ் வலிமார்கள், நாதாக்கள், சோதாக்கள், குத்துபுமார்கள், அவுதாதுகள், அவுகாஃபுகள் அனைவருடைய பொருட்டை கொண்டும் ரப்பே ரஹ்மானே குறிப்பாக 4 இமாம்களை கொண்டும் யா அல்லாஹ் 4 ஹலீஃபாக்களை கொண்டும் யா அல்லாஹ் குறிப்பாக இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டும் ரப்பே ரஹ்மானே இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டும் ரஹ்மானே உவைசுல் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டும் யா அல்லாஹ் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் இந்த துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இந்த மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள்வாயாக. இந்த மஜ்லிஸிலே யாருக்காக துஆ செய்தோமோ யா அல்லாஹ், யாருக்காக குர்ஆன் திலாவத்துக்களை ஓதினோமோ அந்த அப்துல் ஹமீத் அண்ணனுடைய ஆயுளை நீளமாக்கி யா அல்லாஹ் நோயற்ற வாழ்வை கொடுப்பாயாக, சிறப்பான ஆரோக்கியத்தை வழங்கி யா அல்லாஹ் ஸ்ரீதேவியாக வாழ வைப்பாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ் அதே போன்று யா அல்லாஹ் அவருடைய மகன் ஹஜ்ஜி முகமது அவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்தையும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் செய்து கொடுப்பாயாக. யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்த சிராஜுத்தீன் அண்ணனுடைய வாழ்வை யா அல்லாஹ் வளமாக்கி வைப்பாயாக. போகும் இடமெல்லாம் பத்ர் சஹாபாக்களை கொண்டு யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக. இந்த மஜ்லிஸிலே இருக்கின்ற ஜியாவுத்தீன் அண்ணனுடைய வாழ்வை யா அல்லாஹ் நீ நீளமாக்குவாயாக. அதே போன்று இந்த மஜ்லிஸிலே யாருடைய பெயர்களை குறிப்பிட விரும்ப வேண்டும் என்று நினைத்தேன், அவருடைய பெயர்களை தெரியாமல் இருக்கிறேன். ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ் அவர்கள் அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ் துஆ கேட்டதாக யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. இரக்கமுள்ள சங்கையாளனே யா அல்லாஹ் அவர்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்தும் அபிவிருத்தியும் செய்து கொடுப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக யா அல்லாஹ் ஹமாரா ஹாஜா அண்ணனுடைய வாழ்வை யா அல்லாஹ் நீ வளமாக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய மஸ்ஜிதுக்காக அதிகமாக யா அல்லாஹ் உதவி செய்து அந்த மஸ்ஜிதை கட்டி முடிப்பதற்கு யா அல்லாஹ் உதவி செய்திருக்கிறார் ரப்பி ரஹ்மானே. அதே போன்று யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸிலே உள்ளவர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் ரப்பி ரஹ்மானே. யா அல்லாஹ் அவருடைய தொழில்களிலே பரக்கத்தையும் செஞ்சலிப்பையும் ஏற்படுத்தி யா அல்லாஹ் நீ வழங்குவாயாக.
யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் இருக்கின்ற ஹசன் அலி ஆலிம் ஷா அன்னாருடைய யா அல்லாஹ் வாழ்விலே யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய வாழ்வை யா அல்லாஹ் நீ நீளமாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய மனைவி மக்களையும் யா அல்லாஹ் சாலிஹானவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக இந்த துவாவை ஒய்சுல் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய ஷஃபாஅத்தை பெற்ற கூட்டத்திலே எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. அன்னாருடைய ஃபைல் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.